பெருமாள் கோவில்களில் பெருமாள் முன் ஐந்து பாத்திரங்களில் தண்ணீர் வைத்திருப்பார்கள். ஒன்று. அர்க்கயம் கைக்கு தரப்படக்கூடிய தண்ணீர். இரண்டு. பாத்தியம் பாதங்களுக்கு உரிய நீர். மூன்று. ஆசமனீயம் உள்ளே பருகக்கூடிய நீராகவும். நான்கு. ஸ்நானீயம் திருமேனிக்கு உரிய நீராகவும். சர்வார்த்த. ஐந்து. தோயம் நமக்கு தருகின்ற தண்ணீராகவும் இருக்கும். இதற்குரிய மந்திரங்கள் சொல்லும் போது அந்தந்த பாத்திரங்களில் நீர் ஊற்றப்படும். இவற்றில் நீர் தனியாக மற்றொரு பாத்திரம் வைத்திருப்பார்கள். இந்த ஐந்து தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரங்களை தான் பஞ்சபாத்திரம் என்கிறோம். இதில் நமக்கு தீர்த்தமாக தருகிற சர்வார்த்த தோயத்தில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், மஞ்சள் ஆகிய பொருட்கள் கலந்து வைத்திருப்பார்கள். இந்த தீர்த்தத்தை வாங்கும் போது பெண்களாக இருந்தால் இடது கையில் புடவை முந்தானையை பிடித்துக்கொண்டு வலது கையை அதற்கு மேல் வைத்து தீர்த்தத்தை வாங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் அங்கவஸ்திரத்தை இடது கையில் பிடித்தபடி வலது கையை மேல் வைத்து வாங்க வேண்டும். அங்கவஸ்திரம் இல்லாதவர்கள் வேட்டியின் ஒரு நுனியை பிடித்து வாங்க வேண்டும். அதுவும் இல்லாமல் நாகரீக உடைகளில் செல்பவர்கள் இடது கை மேல் வலது கை வைத்து தீர்த்தத்தை வாங்க வேண்டும். தீர்த்தத்தை வாங்கி குடித்த பிறகு மீதமுள்ள தண்ணீரை தலையில் தடவிக்கொள்வது தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வழக்கமாக செய்து வருகிறார்கள். ஆனால் இவ்வாறு செய்வது மிக தவறானது. முற்றுப்புள்ளி. நாம் கையில் வாங்கும் வரை அது புனிதமான தீர்த்தம். ஆனால் வாங்கி குடித்த பிறகு அது எச்சில் தண்ணீராகி விடுகிறது. இதை நமது தலையில் தடவிக்கொண்ட பிறகு ஜட்டாரி வாங்குவது நமக்கு புண்ணியத்திற்கு பிறகு பாவத்தையே சேர்க்கும். ஜட்டாரி என்பது பெருமாளின் திருவடியாகும். எச்சில் தண்ணீர் தடவிய நமது தலையின் மீது பெருமாளின் திருவடி படுவது நமக்கு பாவத்தை மட்டுமே கொண்டு சேர்க்கும். இறைவனின் திருவடி நமது சிரசின் மீது பட்டால் தான் நமது அஞ்ஞானம் மறைந்து ஞானம் பிறக்கும். அதனால் தீர்த்தத்தை வாங்கி குடித்த பிறகு புடவை முந்தானையிலோ அல்லது ஏதாவது துணியிலோ துடைத்து கொள்ளலாம். ஜட்டாரி வாங்கும் போது மிகவும் பணிவுடன் மனதார பெருமாளை நினைத்து வேண்டிக் கொண்டு வாங்க வேண்டும்.